கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும்
கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இப்படி அரிராமக்காரனை வணங்கிக் கொண்டு என் நாட்டு மக்களுக்கும் எந்த நேரத்திலும் எந்த ஒரு குறை இல்லாமல் அனைவருமே ஒன்றுபட்டு உண்டாழ்ந்தால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்று அனைவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து எந்த ஒரு ஜாதி மதம் வேறென்று இல்லாமல் வாழ்ந்து வந்தால் இந்த நாடு தெலுங்காபுரி சீமை சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அனைவருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உயிர் பிறக்கே தெய்வத்தால் ஆகாதெனும் எழுச்சி தரும் கூலி தரும். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எங்கும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
அந்த வழி போகலாம் இன்று உருவாகலாம், வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இதயம் தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழ்வு கொள்கை தீபம் ஏற்றினார்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழ்வு கொள்கை தீபம் ஏற்றினார்.
இந்த வழி போகலாம் இன்று நடை போடலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். தயவு செய்து எல்லாம் உட்காருங்க, இந்த நாடகம் முடியல. ஆமாம், உங்கள் நிலைமை எங்களுக்கு தெரியுது. என்னன்னா பணியில் உட்கார முடியல அப்படிங்கிற சூழ்நிலைமை எங்களுக்கு புரியுது.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான்
இருந்தாலும் கூட பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் தான். நாங்கள் ஒரு 3 மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிக்கலான் இருக்கோம்.
3 மணிக்கா?
ஆமாம், இங்கே எங்கள் கலையரத்துக்குள்ளே உட்காந்துருக்கா, எங்கனாலே குளிர் தாங்க முடியல.
ஓஹோ,
இப்போ நீங்கள் எப்படி உட்காந்து பார்ப்பீங்க?
என்ன பண்றது?
கவலையே படாதீங்க, காலைல 8 மணி ஆகும்.
உட்காருங்க.
ஆமாம் ஆமாம், சின்ன கருப்பு பெரிய கருப்பெல்லாம் காலைல 7 மணிக்கு வெளியே வர போகிறாங்க.
நல்லா இருக்கு நாடகம், நல்லா இருக்கு, பாருங்க பாருங்க.
யாரு குளூர்ல தூங்காம உட்காந்து பாக்குறாங்களோ காலையில விடிய காலையில 5000 5000 ரூபாய் பணம்.
இதெல்லாம் வந்து அவர் கொடுப்பாரு, மறக்காம நீங்களாம் வாங்கிட்டு போயிருங்க. ஆமாம், என்னதான் ஒரு காரியம் இருந்தாலும் கூட இந்த தெலுங்காபுரி சீமையிலே மக்களுக்கு எந்த ஒரு குறையாமல் அரசா செய்து கொண்டிருக்கின்றேன். என் நாடு நகரமெல்லாம் எப்படி இருக்குதென்று எனக்கு 1000 அமைச்சர்கள் இருந்தாலும் கூட எனக்கு முதலமைச்சர் என்று ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் கலைக்கே ஒரு அறிகுறி புரியக்கூடிய கலையரசன். அவரை வரவழைக்க வேண்டும், என் நாடு நகரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். யார் அங்கே?
மங்கள மங்கள மன்னவா, மண்ணும் விண்ணும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த தெலுங்காபுரி சீமைகளை மன்னராக இருந்த மக்களை பரிபாலித்த தங்களை இரு கரங்குப்பி வணங்குகின்றேன் மன்னா, வணங்குகின்றேன்.
மங்களம் உண்டாகட்டும் அமைச்சரே, மங்களம் உண்டாகட்டும். நீங்கள் வாழ்க, உங்கள் கலை வாழ்க, நீரோடி காலம் உங்கள் குடும்பமெல்லாம் சிறப்பாக பட்டி பெருகி பால் பனை பொங்கி பாலார் சுலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அரிராமக்காரன் அருளால் அனைவருமே பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும்.
மன்னா, நான் எங்கிருந்து வருகிறேன் தெரியுமா?
அமைச்சரே, எங்கிருந்து வர்றீங்க?
உள்ளிருந்து வருகிறேன்.
என்ன தவறு செஞ்சீங்க?
தவறுலாம் செஞ்செல்லாம் வரலைங்க.
அப்புறம்
நகரத்துக்குள்ள போனேன். மக்கள்லாம் உங்களை பத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரிந்து அறிந்து புரிந்து வந்திருக்கிறேன் மன்னவா.
எப்படி தப்பு தப்பா பேசினாங்களா?
உங்களை போய் தப்பா பேசுவாங்களா?
அமைச்சரே, எந்த நேரத்திலும் மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் இந்த தெலுங்காபுரி சீமையில அரசா செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு குறை இருக்கிறது இல்லை என்று தாங்களுக்கு தான் தெரியும்.
உண்மை அதுதானே.
ஏனென்றால் அதற்காகத்தான் உங்களை அரண்மனையில் வேலைக்கு வைத்திருக்கின்றேன் ஒரு முதலமைச்சராக. ஏனென்றால் இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும் கூட அது தங்கள் கண்ணுக்கு தான் தெரியும்.
மன்னா, இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
என்ன?
நீங்க பொண்டாட்டி மாதிரி, நான் புருஷன் மாதிரி.
புள்ள பெக்கறது யாருன்னு?
இல்ல இல்ல, அவரு சொல்றது ஒரு கணக்கு இருக்கு.
பணி
இப்ப நீங்க சொன்னீங்களே, நான் பொண்டாட்டி மாற நீங்க புருஷ மாதிரியா?
என்ன ஏன்னா பெண்கள் வந்து வீட்டில் வந்து சமைச்சு போற கணவனை பாதுகாத்துக்குவாங்க.
ஆமா ஆமா.
கணவன் எங்க போறாரு?
ஆமா, ஊரு ஊரா போறாரு, நாடகத்துக்கு போறாரு.
ஊரு ஊரா போறாரு. எதுக்கு போறாரு? கிடையாது. நீங்க வந்து மனைவின்னு உங்களை ஏன்னு சொன்னா, நீங்க அரண்மனைக்குள்ளே இருக்கிறவங்க.
ஆ
நீங்க நான் வெளியே சென்று தங்களை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை தெரிந்து அறிந்து புரிந்து வந்திருக்கிறேன் நான்.
ஓ ஆ
அதனால நான் கணவன் மாதிரி, நீங்க பொண்டாட்டி மாதிரி.
அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கண்ணு வந்து ஒரு இமைக்கு, ஒரு இமை வந்து ஒரு கண்ணுக்கு தேவை. அதுபோல கண்ணுக்கு ஒரு இமை தேவை. நிகம் என்றாலும் அது சதையில் இருக்க வேண்டும்.
ஆமண்ணவா.
நான் விரல் போல் நீங்கள் சதை போல் இருக்க வேண்டும்.
வரும்புற உரைத்தல் மந்திரி கழகு, மன்னர் கழகு என்று சொல்லியிருக்கிறார்.
வீர செங்கோல் பிடிப்பது சொல்லிருக்கார்கள். இருந்தாலும் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன குறை கூறி கொண்டிருக்கார்கள், குறை இருக்கார்களா, குறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று தாங்கள் அழைத்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான்.
கேள்விகளை ஏராளமாக கேளுங்கள், தாராள பதில் நான் உரைக்கின்றேன் மன்னவா.
யானை ஒரு பின்னே
மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படித்தான் இருக்க வேண்டும். அமைச்சரே, இந்த நாட்டில் மாதம் மும்மாறி மழை பொழிந்து, வருடம் ஒரு மழை பொன்மழை பொழிந்து நாட்டு மக்கள் எல்லாம் செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
மன்னா,
குறைகள் யாவும் காணப்படுகிறதா?
நீங்க அரண்மனையில தான் இருக்கிறீங்களா, என்ன பண்றீங்க? மழை பெய்யறது உங்களுக்கு தெரியலையா?
இல்ல, உள்ள இருக்கிறதுனால சத்தம் கேட்க மாட்டேங்குது.
சத்தம் கேட்டுக்கிட்டா வர்றது.
ஆமா, இப்ப நீங்க
ஆனா மாறி மாறி பெய்யுது மன்னா.
எப்படி மாறி மாறினா எப்படி பூமியிலிருந்து மேலாம் போகுதா?
மழை மாறி மாறி பெய்கிறது. கிடையாதுங்க. அரவக்குறிச்சியில வேஞ்சா நம்ம ஊர்ல பெய்ய மாட்டேங்குது.
ஏன்னா அங்க நம்ம இருக்கோம்ல,
தெரியும், நல்லவருக்கு மழை பெய்யும். மாறி மாறி மழை பெய்யுதுங்க, குறையில இல்லைங்க.
குறையில்லை.
ஆமா மன்னா.
அப்படித்தான் இருக்க வேண்டும். அது போலவே நம் நாட்டில் முதுகெலும்பு சொல்ல போனால் அது விவசாயிகள் தான் சொல்ல வேண்டும்.
என்னது உண்மை?
விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து சேற்றிலே கால் வைத்தாத்தான் நம்மளை போன்ற மனிதர்கள்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும்.
பூவாவிலே கை வைக்க முடியும்.
அதுபோல விவசாயிகளுக்கு ஏறு கலப்பை, உழவு மாடு, உணவு தானியம் அதையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களா? விவசாயிகளும் எப்படி இருக்கிறது?
மன்னவா, நீங்கள் சொன்னதைப் போல ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் விதை நெற்கள் ஊதியம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விவசாயம் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது.
ஏன், என்ன காரணம்?
காரணம் என்னவென்றால், எங்கு பார்த்தால் நெல் நாத்தை நடாமல் கல்லை நட்டு வைத்திருக்கிற பிளாட் 7 லட்சம் ரூபாய்க்கு விற்கிதுங்க.
ம் ம் ஓ, வீட்டு மனையாக்கி கொண்டிருக்கார்கள்.
ஆமாம் மன்னா, மக்கள் நிறையா பெருகிட்டாங்கல்ல, குடியிருக்க இடம் வேணுமா வேண்டாமா? ஒரு மூட்டை அரிசி 3500 வாங்குவோம்.
ஆமா ஆமா, இணைப்பெருக்கம் அதிகம் ஆகி கொண்டிருக்கிறது.
ஆமா
அதனால சமாளிக்க முடியாம எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்றீங்க.
ஆமா மன்னா, குறையில்லை மன்னவா.
அமைச்சரே, நாட்டில் ஒரு மனிதனுக்கு மிகவும் கல்வி சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமன்னவா.
அவன் கல்வியை கற்றுக்கொண்டால் தான் அவனுக்கு அறிவு வளரும் என்று சொல்வார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
ம்
அப்படி போன்ற கல்வி சாலைகள் எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றதா?
அதில் அவன் குறைகள் இருக்கிறது.
மன்னா, சிறியோர் முதல் பெரியோர் வரை கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
கல்வி குறையென்று குழந்தைகள் பள்ளிக்கூடமே வராமல் இருந்தாலும் சரி, வீடு வீடாக சென்று இல்லம் தேடிய கல்வி என்று கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கிறார் மன்னவா.
அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமது ஆட்சியிலே இல்லம் தேடி வரும் கல்வியை கொடுத்ததனால்தான் முதியோர்கள் அனைவருமே இப்பொழுது இந்த காலத்திலே கொஞ்சம் விவரமாக இருந்து இருக்கிறார்கள்.
படித்துக் கொண்டிருக்கிறார், குறை இல்லை மன்னா.
அமைச்சரே,
நம்ம ரெண்டு பேரும் கூப்பிட்டா தான் வரமாட்டேங்கிறாங்க படிக்கிறதுக்கு.
வரமாட்டாங்க. நம்ம படிக்க கூப்பிட்டா தானே வருவாங்க.
போங்க
தம்பி மைக் கொஞ்சம் வால்யூம் ஏத்துக்க, குறைச்சிட்டீங்க.
அண்ணே.
ஆமா ஏத்துங்க. ஹலோ ஹலோ, அப்படியே விட்டுருங்க, முதல்ல மாதிரி விட்டுருங்க அப்படியா.
அவர்லாம் விட்டார், எப்ப சரியா வச்சு விட்டாருங்க.
எது என்னத்த வச்சுட்டாங்களா? அமைச்சரே, நம் நாட்டில் 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல், இதெல்லாம் வைத்து நடந்து கொண்டிருக்கின்றோம்.
என்னது பலே
ஏனென்றால் முடியாதவர்கள் கூன் குருடு சப்பானி என்று சொல்லக்கூடிய அனைவரும் அங்கு சாப்பிட்டு ஓய்வார வேண்டும் என்று அந்த ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏரோப்ளேனா
அது எப்படி இருக்கிறது?
மன்னா? ஏற்பாடா மன்னா? நீங்க வந்து 6 மைலுக்கு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைக்க சொன்னீங்க இல்லவா?
ஆமா,
இப்போ சந்துக்கு சந்து முக்குக்கு போது தண்ணீர் பந்தல் திறந்துருக்குறோம்.
எப்படி?
போறவங்களும் கையில் கொடுத்தா அவங்க வாட்டுக்கு பாட்டில் வாங்கி, பாட்டிலே வாங்கி கழுவுறதை கழுவிக்கிறா, குடிக்கிறத குடிச்சுக்கிறாங்க மண்ணா.
ஓ,
பாட்டில் நீர் நிரப்பி கொடுத்துட்டோமுங்க.
அது இருக்கணும், அதெல்லாம் சொல்லாதீங்க.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அதாவது இதெல்லாம் இருந்தா தான் ஒரு மனிதனாக வாழ முடியும்.
தண்ணி இருந்தா தான் சோறே திங்கிறோம்ங்கிறாங்க.
அந்த மாதிரி வந்து சோறு இல்லாம கூட இருந்துடலாம், இருக்க முடியுமா?
குடிக்க நீர் இல்லாம இருக்கலாமா? ஆமாம்
அந்த மாதிரி வந்து அமைச்சரே, நம் நாட்டில் அப்ப நீங்க சொல்ல போனால் எந்த ஒரு குறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
மன்னா, எக்குறையுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குறை இருக்கிறது மன்னவா.
அமைச்சரே, எக்குறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன?
மன்னா, மக்களெல்லாம் என்ன பேசுகிறார்கள்? கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாயிக்கும் அநேக நாட்களாக ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை என்று பேசுகிறார்கள் மன்னவா.
ஆண்டவா இறைவா, அழகர் மலையானே, நான் யாருக்கு என்ன குறை வைத்தேன்?
நீங்க வைக்காத குறையா
யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? ஏன் எனக்கு இந்த குறை இருக்க வேண்டுமா? என் நாட்டை ஆள்வருக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று நான் நினைத்தது போல் மந்திரியும் நினைத்துக் கொண்டிருக்கார்கள், எனது நாட்டு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கார்கள். அமைச்சரே, அந்த குறை இப்பொழுது யாருக்கு வரக்கூடாது.
மன்னா?
என் மனைவி நீண்ட நாளுக்கு பிறகு
மன்னா, குறை இருக்கிறது மன்னவா.
என்ன குறை இருக்கிறது?
உங்களுக்கு என்ன பாக்கியம் இல்லை? புத்திர பாக்கியம் இல்லை.
புத்திர பாக்கியம் இல்லை.
புத்திர பாக்கியம் வேண்டும் என்றால் நீங்கள் குத்திர பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
அமைச்சரே, இதெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனா இருந்தாலும் கூட
நீங்க குத்துற வாக்கியம்னு வாயில சொல்றதோட சரிங்க. அந்த ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு வேண்டுதல் செய்கிறார்கள். அக்கினி சட்டி எடுக்கின்றோம், அழகு குத்துகிறோம் என்று வேண்டுகிறார்கள். தாங்கள் அழகு குத்தினால்தான் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன் மன்னவா. அதனால்தான் புத்திர பாக்கியம் செய்தால்தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மன்னவா.
இப்படியெல்லாம் ஆலயங்கள் தோறும் வணங்கிக் கொண்டே இருப்பதனால்தான் அந்த ஹரிராமக்காரன் இப்பொழுது எனக்கு நிறை.
அந்த மனிதன் நினைப்பது ஒன்று, அந்த இறைவன் நினைப்பது ஒன்று. அதனால இப்ப என்ன பண்ண ஆகணும்?
அமைச்சரே, இப்பொழுது என் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டிருக்கின்றாள்.
என்னது? ஆஹா, மன்ன ஆச்சரியமாக இருக்கிறது. வரும்பொழுது தாதிமார்கள் அங்கேயும் சென்று கொண்டிருந்தார்கள். குழந்தை வரைக்கும் தருவாயில் இருப்பது போல் இருக்கிறது மன்னவா.
அப்படியா அமைச்சரே?
மன்னா,
நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா, இப்போ என்னோட மனைவிக்கு எது பிரசவம் பார்க்கணும்.
என்ன பண்ணணும்? மான மரியாதையோட வாழணுமா?
ஆமா, அது முக்கியம் தானே.
ஆமா, என்ன செய்யணும் மன்னா?
அதனால என் மனைவிக்கு பிரசவம் பார்ப்பதற்கு இந்த தெலுங்காபுரி சீமையில ஒரு கைராசிக்காரி கிழவி, கை தந்தவள், அவ ஒருத்தி இருக்கா, மருத்துவ கிழவி.
ஆமா ஆமா மன்னா.
நீங்க அவள்கிட்ட போங்க.
ஆமா, மன்னர் கிளவிட்டு என்னைய போக சொல்றாரு மருத்துவம் பார்க்கறதுக்கு.
எதுக்கு? அவளை போய் கூட்டி வாங்க.
சரி மன்னா,
கூட்டிட்டு வந்து மகாராணிக்கு பிரசவம் பார்க்கணும்.
அப்படி ஆகட்டும்.
இப்ப நீங்க நேரம் எங்க போறீங்க?
கிளவிட்ட போறேன்.
போயிட்டு வாங்க.
அப்படியா? ஐயோ அப்பா, இந்த கிழவி கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. கிழவி எங்க இருக்கிறான்னு வேற தெரியல. பத்திட்டி பாட்டி பாட்டி,
ஏண்டா பேரா நீ பாட்டி பாட்டி கூப்பிடுற?
வயசு 91 வயசு ஆகுது. பாட்டியா? பாட்டி, மகாராணி நிறமாத கர்ப்பிணியா இருக்காங்க. நீங்க தான் மருத்துவம் பார்க்கணும்னு கூப்பிட்டு இருக்கிறேன். பாப்பீங்களா பாட்டி?
அடே பேராண்டி, என்ன விஷமுடா?
ஏ பாட்டி, என்ன விஷம் இல்லை, பாம்பு விஷம்.
அடே என்ன விஷயமா கூப்பிட்ட?
மகாராணி நிறமாதான் கர்ப்பிணியா இருக்காங்க.
மாசமா இருக்காளா? நான் பிளசர் பார்க்கணுமா?
பிளஸர்ல பாக்குறது லாரியில பாரு.
சரி,
மருத்துவம் பாருன்னா பிளஸர்ல பாக்குறியா?
பிரசவம் பார்க்கணும்னா இந்த யார் யாருக்கெல்லாம் பிரசவம் பார்த்தேன் தெரியுமா?
யாரா இருக்கு பார்த்த பாட்டி?
ஐயோ, இன்னொன்று சேர்த்து பார்க்கணும் போல இருக்குது.
ஐயோ, யோசனை பண்ணி பாரு.
இரு வாரேன்.
எழுதி எழுதி வச்சிருக்கிற.
அந்த அரிசி தண்ணி போண்டாட்டி இல்லை சந்தில மிதி.
அரிசி தின்ன சந்தில மிதிக்கல, அரிச்சந்திர முண்டாட்டி சந்திரமதி.
ஆ ஆ ஆ ஆ அவளுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
சந்திரமதிக்கு நீ தான் பாத்தியா? என்ன பிறந்துச்சு?
இப்போ ஒரு பய பிறந்தேன்.
பயவேறு பயவேறு லூசுதாசனா?
என்ன ஆச்சு? ஆ, லூசுதாசி.
லோகிதாசன்.
சரி,
லோகிதாசன் பிறந்தான்.
பிறந்தேன்.
குடும்பம் கெட்டா போச்சு.
எப்படி இருக்குது?
நேராக காடுல போய் பாம்பு கடி செத்த குடும்பம் கெட்டா போச்சு.
அது மட்டுமா? அந்த 7 தேங்காயில் நல்ல தேங்காய், நல்ல தேங்காய்.
ஐயோ நல்லதங்கான்னு சொல்லு.
அவளுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
ஆமா, 7 பிள்ளையும் பிறந்து நாட்டுல பஞ்சம் வந்து 7 பிள்ளையும் கிணத்துல ஓடு செத்தா குடும்பம் கெட்டா போச்சு.
என்ன ஆச்சு? அது மட்டுமா? நீங்க உம்மா.
நான் பிறந்தேன், நான் ஏன் சாகலின்னு கேட்குறியா? நானும் சாகலான்னு தான் தூக்கு போட்டு தொங்கலான்னு தான் போனேன்.
சரி.
எனக்கு முன்னால் இன்னொருத்தன் செத்துட்டான்.
எப்படி?
அவன் கழுத்துல கவுத்த போட்டு அவன் காலை பிடிச்சி நான் தூங்கினேன், அவன் செத்துட்டான்.
அடடி. சரி, இந்த அத்தன் பேசிக்கிட்டு அரமுனை வந்துட்டேன். அடே விளக்கென்ன?
விளக்கு நாங்க மாடத்துல தான் இருக்குது.
இந்த அத்தை இருக்குது. இரு, என்னடா அவ மல்லாக்க படுத்து கிடக்குறா.
பாட்டி என்னால முடியல பாட்டி, வலிக்குது.
ஐயோ பாட்டி வயிறு வலிக்குதே, ஐயோ பாட்டி வயிறு வலிக்குதே, ஐயோ பாட்டி வயிறு வலிக்குதே.
அந்த விளையாடும் போது பெத்திருப்பாங்களாட்டு இருக்குது.
ஐயோ பாட்டி எனக்கு வயிறு வலிக்குதே பாட்டி, கக்கா வருது. என்ன நான் கத்துறதுக்கு முன்னாடி?
பாட்டி பாட்டி என்ன சத்தம் கேட்கறது?
உங்க கோட்டை கருப்பாயி முக்குனாலா?
முக்குச்சா?
முக்குச்சு முக்குச்சு முக்குச்சு.
முக்கிருக்கு முக்கிருக்கு
முக்கும்போது கத்துச்சா?
கத்துச்சு கத்துச்சு கத்திருச்சு.
கத்திருக்கு கத்திருக்கு. ஆமா ஆமா. சரி.
கத்தும் போது முக்கி இருக்கு முக்கி இருக்கு.
முக்குனா முக்குச்சு.
முக்குச்சா?
ம்.
முக்கும் போது கத்தி இருக்கு.
கத்துனா கத்துச்சு.
இப்படியே சொல்லிக்கிட்டு போனா 4 மணி ஆயிருமே.
சரி. முதல் பிரசவத்தில் உங்க கோட்டை கருப்பாயிக்கு 4 குழந்தை பிறந்திருக்குது.
என்ன
4?
ஒரே பிரசவத்தில் 4 குழந்தை பிறந்து விட்டதா?
4. ஆமா.
என்ன குழந்தை பிறந்தது பாட்டி?
அச்சையோ, அவசரத்துல பார்க்க மறந்துட்டேன்.
உனக்கு கண்ணும் தெரியாது காது கேட்காது, பார்த்து சொல்லு.
சரி. அடே இரு, நான் அரண்மனைக்கு போகணும்.
பாட்டி பாரு பாரு.
தகரினா. ஏய் ஏன் இரு ஆறு என்ன நான் போய் பார்க்கணும்.
என்னாச்சு பாட்டி? பாரு பாரு.
எனக்கு கண்ணும் கேட்காது காதும் தெரியாது.
எல்லாம் மாத்தி மாத்தி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏன்?
கண்ணு தான் கேட்காதான் காது தெரியாதான்.
ஆமா.
பாரு பாட்டி.
சரி. இருடா. என்னடா அது?
என்னது?
மேடா தெரியுது.
அப்புறம்
பள்ளமா தெரியுது.
அதுக்கு மேல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன?
மேடா தெரியுது பள்ளமா தெரியுது, விளக்கமெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
சரி.
பிறந்தது பொம்பளை புள்ள தானே.
அதே இது எப்படி உனக்கு தெரியும்?
ஏன்னா தெரிஞ்ச விஷயம் தானே பாட்டி.
ஐயோ ஐயோ.
மன்னா ஐயோ, மன்னர் எனக்கு தெரியாத வேலையெல்லாம் செய்வாராட்டு இருக்குதே. மன்னா, மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். மகாராணியாருக்கு ஒரே பிரசங்கத்தில் 4 பெண் குழந்தை உயிரோடு பிறந்து விட்டது மன்னவா.
4 பெண் குழந்தையா உயிரோடு இருக்கிறதா?
ஆமா, உயிரோடு இருக்கிறது மன்னவா.
அமைச்சரே, மறுபடியும் சத்தம் கேட்கிறது.
என்ன சத்தம் இந்த நேரம்? அங்க ஐயோ, ரணகலமா இருக்குது.
ஐயையோ பாட்டி வயிறு வலிக்குது, ஐயையோ எனக்கு வயிறு வலிக்குதே, ஐயையோ எனக்கு வயிறு வலிக்குதே,
ஓரா மாதம். ஐயோ அம்மா.
ஐயையோ பாட்டி வயிறு வலிக்குது பாட்டி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
பாட்டி, மறுபடியும் என்ன சத்தம் அது? அடடா பாட்டி, இப்ப என்ன குழந்தை சத்தம் கேக்குது?
ஏன்டா இன்னும் தான் தெரியலையா?
என்ன பாட்டியாச்சு?
மறுபடியும் உங்கள் கோட்டை கருப்பாய்க்கு 3 குழந்தை பிறந்திருக்குது.
முதல்ல 4, இப்ப 3.
4 3 7.
நீ நாயத்தை அங்கனக்குள்ளேயே கேளு.
சரி சரி, உங்கள் கோட்டை பெருமாள்கிட்ட சொல்லிட்டு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை கடுத்தும் காலையில் வெள்ளனா வா, கொஞ்சம் நசுக்கிறேன்.
குஞ்சு நசுக்கிறியா?
ம்,
நான் இப்பெல்லாம் குஞ்சு நசுக்கிறதே இல்லை, மீன் தான் சாப்பிட்றேன்.
ஏன்? சீ, இது சளிக்கு நல்லா இருக்கு.
முள் இருந்தாலும் பரவாயில்ல பாட்டி.
ம்.
மன்னா, மன்னா, நீங்கள் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை மன்னவா,
என்ன எப்படி சொல்றீங்க?
பயங்கரமான ஆள். எப்படி கேட்குறீங்களா? முதல்ல 4 பெண் குழந்தை பிறந்துச்சா, இப்ப 3.
மறுபடியும் 3?
ஆக மொத்தம் 7 பெண் குழந்தை ஒரே பிரசங்கத்தில் பிறந்திருக்கு.
என்ன
ஆடு கீடு மேய்ச்சிங்களா? என்ன உங்க வேலை சொல்லியே சிரிக்குது உங்களை மாதிரியே.
அது?
என்னது
வயிற்று என்ன?
பிறக்கும் போதே இந்த இழி இழிக்குதுன்னா?
இல்ல அமைச்சரே, ஒரு குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அந்த கர்ப்பமான பெண்ணை வந்து நம்ம தவறாக பேசக்கூடாது.
மன்னா, இன்னைக்கு மத்தியான படம் பார்த்தீங்களா?
என்ன பிரகலாதன்?
அதில் பார்த்தீங்களா? மூணு குழந்தை கேட்குதா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நீங்க இங்கே சிரிக்கும் பொழுது அந்த சிரிப்பை செவியில கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டே பிறந்திருக்கிறது மன்னவா.
ஆனா இந்த பேச்சு யாரு? இந்த பேச்சு நீங்க தான் பேசுனீங்களா?
இல்லை இல்லை, உங்க வீட்டுக்காரம்மா கருப்பாயா இருக்கு.
ஓ, இருக்கலாம்.
அமைச்சரே, குழந்தையே இல்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தோம். ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தை அனைத்துமே உயிரோடவே பிறந்திருக்கிறது.
மன்னவா, உங்கள் மீது தவறு கிடையாது, மகாராணி மீதும் தவறு கிடையாது மன்னவா. மக்களெல்லாம் அனுதினமும் மாயவா மதுசூதனா அழகர் மலையானே என்று வேண்டு, தாங்களும் வேண்ட மலையோ 7, தங்களுக்கு பிறந்த குழந்தையோ 7 மன்னவா.
7 குழந்தை அழகர் மலையான அருளால் எனக்கு 7 குழந்தை பிறந்திருக்கிறது.
சிறப்பாக இருக்கிறது மன்னவா.
என் குழந்தை பிறந்த சந்தோஷம், என் குழந்தைகள்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
எப்படி?
பிள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
லலலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லலலா
அலை போலவே விளையாடுமே
மண்மே
இந்த மண் மேலே துள்ளுமான் போலே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லலலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம்,
லலலா
காலடியில் பூமி எல்லாம் அடங்கும்.
லலலா
சிங்கார பிள்ளை போல தேர் போல நடந்தார்,
தேர் போலே நடந்தா
ஆகாய பூமி எல்லாம் அடங்கும்.
அடங்கும்.
வெண்ணையில சோலை பாலையிடும் நாளே,
தென்னை இளம் சோலை வாழுகின்ற நாளை.
கண்களிலே முத்து சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே உங்கள் தாயே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லலலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
லலலா. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தார்,
கைவீசி நடந்தா
காலடியில் பூமி எல்லாம் அடங்கும்.
அடங்கும்.
சிங்கார பிள்ளை ரெண்டு தேர் போல நடந்தார்,
தேர் போலே நடந்தா
ஆகாய பூமி எல்லாம் அடங்கும்.
அடங்கும்.
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே.
கண்களிலே முத்து சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே உங்கள்
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா
அலை போலவே
விளையாடுதே
சுகம் நூறாகுமே
மண் மேலே துள்ளுமான் போலே
லாலா
லலலா லலலா லலலா.
அமைச்சரே, குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் இப்பொழுது நான் உடனே சென்று என் குழந்தை பார்க்க வேண்டும், என் மனைவியும் பார்க்க வேண்டும்.
மன்னா,
நீங்கள் நாட்டு மக்களுக்கு அனைவரையும் வரவழைத்து பொண்ணு பொருளும் தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
மன்னா, என்ன மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறீங்க நீங்க?
என்ன அமைச்சரே, என்ன ஒண்ணு இருந்துன்னா
மார்கழி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
மார்கழி ஒண்ணு முடிஞ்சு இப்ப 7.
இல்ல மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறேன்னா பால்வாடி வேலையா பார்க்க போறேன் நானு.
இல்லைங்க, குழந்தையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ம்
பிறக்கக்கூடிய குழந்தை எல்லாமே இறந்தே பிறந்து கொண்டிருந்தது.
ம்
இப்பொழுது 7 குழந்தையும் உயிரோடு இருக்கிறது அல்லவா?
ம்
அதை போய் அள்ளி தழுவ வேணாமா?
நீங்க தழுவுறது இருக்கட்டும், மக்கள்கிட்ட போய் 7 குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிடலாமா?
சொல்லக்கூடாது அமைச்சரே.
ஏன்
7 குழந்தை பிறந்து விட்டது என்று ஆச்சரியத்தோடு வந்து பார்த்தால் ஊரார் கண் ஒரு கண்ணாவது நம் குழந்தைகளுக்கு பட்டுவிடும்.
மன்னா, கண்ணுன்னா சாதாரணப்பட்ட கண்ணுன்னு நினைக்காதீங்க.
ம்
7 குழந்தை மன்னருக்கு பிறந்து கூட்டிட்டு போனீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன இது மன்னனுக்கு 7 பெண் குழந்தையா என்று நினைப்பது வேறு, என்ன இது இவனுக்கு 7 பெண் குழந்தையா என்று நினைப்பது வேறு.
ம் ஆமா ஆமா ஆமா,
மன்னவா, கல்லடிக்கு தப்பிலாம், தப்பிவிடலாம்.
கண்ணடிக்கு தப்பவே முடியாது அமைச்சரே.
அதனால் மன்னவா, இந்த குழந்தை யாருக்கும் தெரியாமல் இந்த அரண்மனைகளை நந்தவனம் ஒன்று செய்வோம், சிறப்பாக கோட்டை அமைப்போம், குழந்தையை சிறப்பாக வளர்ப்போம் மன்னவா.
ம் செய்வோம், அமைப்போம். இதற்குத்தான் சொல்லிருக்கார்கள், வருமுன் உரைப்பது மந்திரி கழகம் என்று சொல்லிருக்கார்கள்.
மன்னா, இந்த விஷயம் யார் யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், மருத்துவ கிழவிக்கு தெரியும்.
கிளவியை கொண்டுடலாம்.
சொல்லி முடிச்சிடலாங்கிறீங்களா?
ஐயோ, கேஸ் உங்க மேல வந்து சேர்ந்துருமுங்க, அதனால
ஏற்கனவே கேஸ் தான் அணைஞ்சிட்டு இருக்கானுங்க.
அது வேண்டாமுங்க. மன்னா, இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்ல.
அமைச்சரே, 7 குழந்தைக்கு தனித்தனியாக பெயர் வைத்தால் அப்பா அம்மா என்று கோபித்துக் கொள்வார்கள். இந்த பிள்ளைய கூப்பிட்டா அந்த பிள்ளை கோவிச்சுக்கும். ஒரு பேர் வைத்து கூப்பிட்டால் 7 குழந்தையும் அம்மா அப்பா என்று ஓடோடி வர வேண்டும்.
மன்னவா,
நல்ல யோசனை செய்யுங்கள்.
நான் சினம் பண்ணுகிறேன் மன்னவா.
தெரியுங்க நீங்க பண்ணுவீங்கன்னு.
யோசனை மன்னா, அப்புறம் வச்சுக்கலாம். வணக்கம் இசைக்கலைஞர்களே. நறுக்குன்னு ஒரு பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
முறுக்குன்னு வைங்க.
நீ மணப்பாறையில் கொண்டு சீக்கிரம் வித்துரு.
சரி,
ஐயா, வாயில் நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க.
வாழைப்பழம்னு வைங்க.
ஐயோ, அதில் ஊதுபத்தி குத்தி விட்டாலும் குத்தி விட்டுருவீங்க. ஏங்க, நீங்கள் கடக்குன்னு ஒரு பேர் சொல்லுங்க. கடக்குன்னு வைக்க முடியாதா? அப்புறம் வேற மாதிரி வச்சிருவாங்க அவங்க.
கேளுங்க கேளுங்க, உங்க கேள்வி கேளுங்க.
வேண்டாம், ஒரு முத்துமணி மாலைன்னு விஜயகாந்த் பாட்டு கேட்கறாரு.
ஏன்னா நான் ஒண்ணு கேட்கவா? காதுல குடையிற மாதிரி வைங்களே.
கொலையறவ கோழி ரெக்கைன்னு தான் வைக்கணும். ஐயோ மன்னா, பீடி வாருங்கள், இப்படி வாருங்கள்.
மீடியா அது குடிச்சு போட்டு பாதி தூக்கி போட்டு வந்துட்டாரு.
இப்படி வாருங்கள் மன்னவா. மன்னா, இந்த நாடு என்ன நாடு?
தெலுங்காபுரி நாடு.
இந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் பொழுது.